ஒரு நொடி ஒரு சினிமா கதையுடைய ஒரு முன்னோட்டம், முன்னோட்டம் இல்லைங்க, மொத்த கதையுமே சொல்லிடுவேன், ரொம்ப சுருக்கமா சொல்லிடுவேன். உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா பிரைம்ல எடுத்து பாருங்க. இதுல முதல்ல எடுத்தோம்னா சகுந்தலான்றவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப அழுதுகிட்டு வராங்க. என்ன ஒரு கான்ஸ்டேபிள் தானே முதல்ல அவர் கேட்பாரு, என்ன என்ன ஆச்சு அப்படின்றாரு. புருஷனை காணோம் அப்படின்றாங்க. எப்ப போனாரு, எப்ப காண போச்சு அப்படின்றாங்க. எப்ப காண போனாரு அப்படின்னும் போது இவர் சொல்றாங்க, காலையில பத்து பத்து மணிக்கு போனாருங்க, இன்னும் காணும் வரல அப்படின்றாங்க. என்ன பத்து மணிக்கு போனா ராத்திரி பத்து மணிக்கு தாங்க கடையை அடைப்பாங்க, அதுக்குள்ள புருஷனை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் முடியாதுங்க, மணி ஒன்பது தான் ஆச்சு, நேரம் எங்கேயாவது போனா சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு இருக்கா, இல்லாட்டி வேற ஏதாவது இங்க வேலையே போயிட்டு இருப்பாரு, வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்றாரு. அப்பவும் அவங்க அழுகுறாங்க, அப்படிலாம் போறவர் கிடையாது, ஒன்றரை மணிக்கு வரல நான் போன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப்லயே வந்துட்டு இருக்குது, அப்புறம் ரெண்டரை மணிக்கு போன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப் வருது, ஆறு மணிக்கு போன் பண்ண சுவிட்ச் ஆஃப் வருதுன்னு ஒரே அழுகுறாங்க அவங்க. அப்போ காலையில வந்துருவாங்க ஏதாவது பொண்ணோட அப்படின்னு சொல்லும் போது இவங்க போதும் நிறுத்துங்க அப்படின்ட்டு அந்த சகுந்தலா கத்துறாங்க. அப்போ இளமாறன் ஒரு டாக்டர் இவர் வராரு, ஒரு நல்ல ஒரு ஐடி, அவர் வந்து என்ன என்னமாச்சு அப்படின்னு கேக்குறாரு. இது மாதிரி என் புருஷனை காணுங்க, இவங்க கண்ணா பின்னான்னு பேசுறாங்க, சொல்லுமா அப்படின்றாரு. அவங்க சொல்றாங்க, இது மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நாங்க இப்பதாங்க பண்ணோம், அதுக்காக வட்டிக்கு, அதாவது இந்த இந்த வட்டி ஆஹ் அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கிட்டு இருக்கோங்க. அவங்க ஒரு பெரிய கேங்கே இருக்கிறாங்க, தியாகுன்றவன் அவன் அவன் கூட இருக்கிறான், கூட இன்னொருத்தனும் இருக்கிறான், ஐயப்பன்றவன். அவங்க அவங்க எல்லாருமே இந்த இதுக்கு வராங்க. இவங்க வீட்டுக்கு வந்து மிரட்டுறாங்க. கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு உடனே மொய் பணத்திலேயே நான் நாங்க எல்லா கடனும் அடைச்சிட்டோம்னு சொன்னீங்க, ஆனா ஒண்ணுமே கொடுக்கல, கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வாழ போயிட்டா இனி இன்னும் கல்யாணம் பணத்தை கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்றாங்க. ஒரு பத்து நாள் பொறுங்க, பத்தே நாள் பொறுங்க அப்படின்ட்டு அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க. ஆனா முடியவே முடியாது, எனக்கு இப்பவே இது நொடியே பணம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. சரி, உங்களுக்கு ஒரு மனம் இருக்குல்ல, ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல மனம் இருக்குது, அது போகும், நிறைய நிறைய காசு போகும், அந்த மனையை என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க அப்படின்ட்டு அந்த தியாகு சொல்றான். உடனே இவரு இவர் முடியவே முடியாது அப்படின்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க, அது எழுதி கொடுக்கலன்னா அங்க அவருடைய பொண்ணு வீட்டு எதிரிலே ஒரு ரவுடி நிக்கிறான், அவன் உள்ள போயிடுவான் அப்படின்ட்டு இளமாறன்கிட்ட சொல்றாங்க. உள்ள போயிடுவான்னு சொன்ன உடனே இவங்க இவங்களால என்ன பண்ண முடியும், கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு வீட்டுக்குள்ள ஒரு ரவுடி போயிட்டா, இந்த பாரு இந்த வீடியோ முடியறதுக்குள்ள வீடியோ முடிஞ்சு முடியறதுக்கு முடியலன்னா நீ அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா அவசர அவசரமா போய் அதுல கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க, அது நிலத்துடைய இதுல. அப்புறம் அவரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. ஆறு மாசம் அவங்களுக்கு டைம் கொடுக்குறேன், ஆறு மாசத்துக்குள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் பணமும் எட்டு அதான் மூணு லட்சம் ரூபாய் வட்டியும் கொண்டாந்து கொடுத்துட்டு நீங்க இந்த பத்திரத்தை மீட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டிட்டு போறாங்க. ஆஹ் இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆறு மாசத்துக்குள்ள ஒரு ஏதோ ஒரு ஏலச்சீட்டு போட்டிருக்காங்க. அந்த ஏலச்சீட்டுல இருந்து பணம் எடுக்கிறாங்க. அப்புறம் பேங்க்ல ஏதோ கொஞ்சம் பணம் எடுக்கிறாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் வாங்குறாரு. ஆக ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் ரெண்டரை லட்சம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு காலையில கிளம்புனாருங்க. காலையில கிளம்புன கிளம்புனவரு ஒன்றரை மணி வரையும் போன்ல தாங்க இருந்தாரு. அதுக்கப்புறமா காணோம் அப்படின்னு அவங்க அழுகுறாங்க. அவங்களுக்கு ஒரே பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப அழுகுறாங்க. அவங்க அழுத உடனே எங்களை இவரால ஒண்ணுமே செய்ய முடியல. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்க புருஷனை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு இளமாறன் சொல்லிட்டு உடனே அவர் பெரிய ஆக்ஷன் எடுக்கிறாரு. உடனே அந்த டவர் அவர் எந்த எந்த இடத்துல ஆஃப் ஆச்சோ அந்த இடத்துல இந்த டவர் எல்லாம் தேட சொல்றாரு. டவர்லாம் எங்க எங்க போன் கனெக்ஷன் போயிட்டு இருக்குதுன்னு தேட சொல்றாரு. அப்புறம் இவரு இவரு அவர் ஒரு இந்த கடை வச்சிருக்காரு, போட்டோ போட்டோ ஸ்டூடியோ வச்சிருக்காரு சேகர். சேகர் வந்து அந்த கடைக்கு வராரு. கடைக்கு வந்து பார்த்தா அவருடைய அவர் ஒரு ஸ்கூட்டி வச்சிருக்காரு. அந்த ஸ்கூட்டி அங்கேயே நிக்குது, ஒரே தூசா இருக்குது. இவர் அதை பார்த்துட்டு எதிரில் ஒரு டீ கடை இருக்குது, அவங்க கிட்ட போய் விசாரிக்கிறாரு. விசாரிச்சு என்ன இவர் சேகரன் பாத்தீங்களா அப்படின்னு. ஆஹ் பார்த்தேன் சார், நேற்று நேற்று தான் பார்த்தேன். உம் அடுத்த நாள் காலையில தான் அவர் பேர் பத்தாயிடுச்சு. அப்புறமா டீ கடையில எங்க திறந்துருக்கு. அடுத்த நாள் காலையில தான் வந்து விசாரிக்கிறாரு. ஆஹ் டீ கடையில பார்த்தேங்க. டீ கடையில வந்து நேற்று வந்து குடிச்சாரு. ஆஹ் குடிச்சிட்டு அவரு அவர் வந்து குடிச்சிட்டு இருக்கும்போது ஆஹ் அப்போ அப்போ சொல்லிட்டு இருந்தாரு, நான் ஒரு முக்கியமான வேலையா போகணும் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாரு. அப்ப எதிரில் அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் எதிரில் ஒரு இதுல போய் உக்காந்தாரு. அங்க உட்கார்ந்த உடனே ஒரு இந்த கடை சலூன் கடையில போய் உட்கார்ந்தாரு. அப்ப அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாரு. அவர் பேரு யோகி. யோகி வந்தாரு. யோகி வந்த உடனே யோகி ரெண்டு பேரும் போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப டியரஸ்ட் க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. உடனே இவர் கல்யாணிக்கு போன் பண்ணி, இவளுக்கு பொண்டாட்டிக்கு போன் பண்ணி, சகுந்தலாக்கு போன் பண்ணி, சகுந்தலா சகுந்தலா ஐயோ உங்க ரொமான்ஸ் என்னால தாங்க முடியாது. அந்த யோகி எழுந்து போயிடுறாரு. உம் அவங்க ரொம்ப ரொம்ப நாள் கல்யாணம் ஆனாலும் அந்த ரொமான்ஸ் அவங்க ரெண்டு குள்ள ரெண்டு பேருக்குள்ள போகவே போகாது. அவர் போன் பண்ணும் போது அவர் எழுந்து அவர் எழுந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவரு நான் பாக்கலீங்க, நேத்துல இருந்து நான் பாக்கல அப்படின்னு சொல்றாரு. இவரு யார் இந்த யோகி அப்படின்றதுக்காக யோகிக்கு கால் பண்றாங்க. யோகியும் வராரு. யோகி வந்து அவர் சொல்றாரு, ஆமா என்கிட்டதான் கடைசியில வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம் வாங்கினாரு, இந்த இடத்துல உட்காந்துதான் நாங்க பேசணும், அப்போதான் சகுந்தலா கிட்ட போன் போன் பேசுறாரு அப்படின்னா அதுதான் அந்த ஒன்றரை மணி.
சரிங்களா? அந்த ஒன்றரை மணிக்கு தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இவரு இவன் சொல்றாரு, அந்த யோகி சொல்றாரு, என்னடா இது தலை கண்ணம் ஃபுல்லா முடியா இருந்து உனக்கு. அவர் நம்ம பாஸ்கர் தாங்க சேகர் அவரது, அவருக்கு எப்படி தலையில தொட்டது என்ன இருக்கும், கண்ணம் பூரா முடியா இருக்குது அப்படின்றாரு. அங்க முளைக்க வேண்டியது இங்க முளைச்சிருச்சுடா, அதானே என்ன உனக்கு ஒன்றும் பொறாமையா அப்படின்றாரு. பொறாமையா பாக்குறதுக்கு இது மாதிரி இருக்கு, முள்ளம்பன்றி மாதிரி இருக்கிற, போய் நல்லா ஷேவிங் பண்ணின்னு போ அப்படின்னு சொல்றாரு. இவன் சரி நான் சரி அவங்க சொல்ற நீ ஐம்பதினாயிரம் ரூபாய் அவர் கொடுக்குறாரு. அப்பா எனக்கு இப்பதான் பணம் சேர்ந்துருச்சு, மொத்த பணமும் சேர்ந்துருச்சுடா, நீ கல் என் பொண்ணு கல்யாணத்துக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். இப்ப இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுத்ததால எனக்கு ஏழரை லட்சம் இருக்குது, இப்போ ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் சேர்ந்து எட்டரை லட்சம் எட்டு லட்சம் ஆயிடுச்சு அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி நீ சேவ் பண்ணிட்டு உம் அப்புறமா போ அப்படின்றதுக்குள்ள அவருக்கு போன் வருது. அவரு அந்த சேவிங் கடைக்கு போறாரு. சேவிங் கடைக்கு போய் அவர் சேவ் பண்றாரு. பண்ண பண்ண போகும்போது இல்லைங்க சார் அப்படின்றாரு. இது மாதிரி எனக்கு இங்க சேவ் பண்ணும் அப்படின்றாரு. அவங்க உட்கார வச்சு ரொம்ப அழகா சேவ் பண்றாரு. சேவ் பண்ணி கண்ணமெல்லாம் கட்டி கொடுத்து ரொம்ப கரெக்டா இருக்குது சார் அப்படின்னு சொல்றாரு. அது அவன் சேவ் கடையிலயும் போறாரு போறாரு இன்ஸ்பெக்டர். அந்த சலூன் சலூனுக்கு போறாரு. ஆமா வந்தாரு, ஒன்றரை மணிக்கு வந்தாரு. வந்த உடனே ஒன்றரை மணி ஒன்னே முக்கால் மணிக்கு வந்தாரு. வந்து இங்க வந்து ஷேவிங் பண்றதுக்காக வந்தாரு. வந்து ஷேவிங் பண்ணாரு. பண்ணிட்ட உடனே நான் எனக்கு நல்லா இருக்குதுன்ட்டு அவருக்கு அவர்கிட்ட ரொம்ப கிண்டல் அடிச்சுட்டே இருந்தாரு. அப்போ ஒரு போன் வந்துச்சு. அதை எடுத்தாரு. எடுத்து போய் வெளியே பேசிட்டு பேசிட்டு வச்சாரு. அதோட சரி, அதுக்கப்புறமா எந்த போனும் வரல. அவரு ஷேவிங் முடிச்சிட்டாரு. கண்ணமெல்லாம் கட்டி, சார் இப்ப பாருங்க சார் பல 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 பலன்னு இருக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த ஷேவிங்காரன் சொல்றான். அதுக்கப்புறமா வெளியில போனாருங்க. வெளியில போகும்போது அந்த போன் கால்ல ஒருத்தன் என்ன சொன்னா, ஒரு வண்டி வருது, என்னது ஒரு வேன் மாதிரி வருது, அந்த வேன்ல நீ ஏறிப்பா, நாலு மணிக்கு வரணுமா, நாலு மணிக்கு வரணுமா, ஏன் நீ நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு வரணுமா அப்படின்னு கேட்டாரு. நாலு மணிக்கு தானே வர சொன்னேன், நான் சொல்ற நேரத்துல நீ வர வேண்டியது தானே, இல்லாட்டி நீ உன்னுடைய சௌகரியம் படி வா அப்படின்ட்டு அந்த தியாகு சொல்றான். உடனே சரி நான் போறேன், நீ உன்னுடைய வண்டியில வராத, என்னுடைய நான் கார் அனுப்பிச்சிருக்கேன் அந்த வண்டியில வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரு அந்த எதிரில அந்த வண்டி நிக்குது, அந்த வண்டியில ஏறி போறாரு அப்படின்னு. அந்த வண்டியை பாத்தியா அப்படின்னு அந்த சலூன்காரர்கிட்ட கேக்குறாரு. இவர் கேட்ட உடனே ஆமா சார் பார்த்தேன் சார், ஒரு எனக்கு பேர் சொல்ல தெரியல, ஆனா அது பின்னாண்ட ஒரு சிவலிங்கம் மட்டும் இருந்துச்சு, அது மட்டும் தான் பார்த்தேன், ரைட் சைட்ல போச்சு அந்த வண்டி அப்படின்ட்டு அந்த சலூன்காரர் சொல்றாரு. சொன்ன உடனே இவங்க இன்னும் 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 பரபரப்பா ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இவர் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது இந்த இந்த கேஸ் போயிட்டே இருக்கும்போது ஒருத்தன் பனைமரம் ஏறும் பனைமரம் ஏறும்போது ஒரு ஒரு டெட் பாடி பாக்குறான். அதாவது ஒரே கத்துறான், ஐயோ கொலை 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 கத்திட்டு ஓடியாரான்.
போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. வந்து பார்த்தா அது ஒரு பொண்ணுடைய டெட் பாடி. அந்த பொண்ணுடைய டெட் பாடி பார்த்துட்டோன்னே இவரு யாரு இது அப்படின்னு அவங்க மூஞ்சி கூட மூஞ்சி கூட பிரிச்சு பார்க்கல. அதுக்குள்ள அவங்க அப்பா அம்மா யாரோ ரெண்டு பேர் வராங்க. அவங்க அவங்களும் தெரிஞ்சவங்க தாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து அவங்க பேர் என்ன தெரியுங்களா? அவங்க பேரு பார்வதி நடராஜன். அந்த அந்த பொம்பளை பேர் பார்வதி. அது நம்மள ஆக்டர் தான், நல்லா நிறைய படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர் தான் நடராஜன். ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு வராங்க. கத்திக்கிட்டு வந்து ஐயோ என் பொண்ணு செத்துட்டாளே, என் பொண்ணு செத்துட்டாளே அப்படின்னு மூடி, அதாவது முகம் முகத்துல இருக்கிற மூடி கூட எடுக்கவே இல்லை. அதுக்குள்ள என் பொண்ணு செத்துட்டாளே, என் பொண்ணு செத்துட்டாளே, என்ன இது பொண்ணுடைய மூடி கூட அது முகம் கூட தெரியாமலே அவங்க இப்படி கத்துறாங்க அப்படின்ட்டு அவர் இன்ஸ்பெக்டர் பாக்குறாரு. ஆனா அது அப்புறமா திறக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணுதான், என் பொண்ணுதான். அது வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு பயங்கரமா அழுகுது அந்த பொம்பளை. அந்த பொம்பளை அழுத உடனே அந்த மரம் ஏறி ஏறுறவங்ககிட்ட கேட்கிறாரு, எப்ப பார்த்து சார் எனக்கு என்ன சார், நான் மரம் ஏறி கல் ஏறி இறக்கிறதுக்காக மேலே ஏறினேன், பார்த்தா இங்க இப்போ பாடி இருந்துச்சு, உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு என்ன சார் எனக்கு என்ன சார் தெரியும் அப்படின்றாரு. அப்போ அந்த பொண்ணை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த அவருக்கு அவங்க அப்பாட்ட விசாரிக்கிறாரு. அவர் அவர் சொல்றாரு, இது மாதிரி ஆமா சார், என் பொண்ணு மதுரையில இருக்கிற அவங்க அந்த மதுரை பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துலதான் இருக்கிறாங்க. மதுரையில இருக்கிற பெரிய ஜுவல்லரியில வேலை செய்யறா, ராத்திரி ஒன்பது மணிக்கு வருவா, தினம் கரெக்டா வந்துருவா அப்படின்றாரு. அவர் லலிதா ஜுவல்லரி தான் வேலை செய்யறா. சரிங்களா? ஆஹ் இப்போ இவ வந் வர வர வந்து வர வந்துட்டு வந்துனே இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு அதே எல்லோ சுடிதார் தான் போட்டுட்டு வரா. வரும்போது ஒரு ஆட்டோ டிரைவருக்கு ஒரு ஆட்டோல ஏறுறா, டைம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒரு ஆட்டோல ஏறுறா. ஆட்டோ பாதி வந்துட்டே இருக்கும்போது அவ அண்ணா கொஞ்சம் நிறுத்துங்கன்னா ஒரு நான் பிஸ்கெட் போட்டுட்டு வரேன், ஒரு நாய்க்கு ஒரு பிஸ்கெட் போடணும். ஏம்மா நாய்க்கு பிஸ்கெட் போடுறதுக்காக டைம் பார்த்தியா, மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. இல்ல நான் அந்த நாய் என்னை ரொம்ப கத்துச்சு, என்னை பார்த்து வெறி பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிச்சு, அதுக்கப்புறம் நான் தினம் ஒரு அஞ்சு ரூபாய் பிஸ்கெட் போட்டு அதை நான் ஃப்ரெண்டு பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த லேடி சொல்லு. சரி அப்படின்ட்டு ஆஹ் அவ அவர் அந்த பொண்ணு இறங்குது. இறங்கி போய் அந்த பிஸ்கெட்டை பிஸ்கெட் போடுறதுக்காக போகுது. அங்க ஒரு ஆளு ஏதோ கறி வெட்டி போட்டுட்டு இருக்கான். அது பார்த்துட்டு என்னங்க இது கறி போடுறீங்க, ஆஹ் சமைச்ச கறி தாங்க நாய்க்கு போடணும், சமைக்காத கறி போட்டா அதுக்கு வெறி பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவ வந்து வண்டியில ஏறிக்கிறா, அதுல ஆட்டோல ஏறிக்கிறா. ஆட்டோக்காரன் வந்து அவங்க வீட்டாண்ட இறக்கி விட்டுட்டு போயிட்டான். இது இந்த ஆட்டோக்காரங்க போய் கேக்குறாங்க. ஆட்டோக்காரன் என்னம்மா எந்த ஆட்டோனா அவன் எந்த ஸ்டேஷன் எந்த இதுல பிடிச்சாலும் அதுல சிசிடிவி கேமரால பார்த்து அந்த ஆட்டோக்காரனை பிடிச்சி கேக்குறாங்க. ஆமா சார், அந்த பொண்ணு ஏறிச்சு, இந்த மாதிரி பிஸ்கெட் இறங்குனது உண்மைதான், அதுக்கப்புறம் வீட்டாண்ட கொண்டு போய் விட்டேன். வீட்டாண்ட கொண்டு போய் விட்ட பொண்ணு எப்படி செத்துச்சு அப்படின்றது இவங்களுக்கு இவங்களுக்கு ஒரே டவுட் ஆயிடுச்சு. வீட்டாண்ட கொண்டு போய் விட்டாச்சு, வீட்டுக்குள்ள போன பொண்ணு எப்படி செத்துச்சு, அப்போ அதுக்கு ஏதாவது லவ்வர் இருக்குதா அப்படின்ட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தா அதுல அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சு. நாற்பத்தி எட்டு நாள் கன்சீவ்ன்ற வருது. அதை தெரிஞ்சுட்டு இவர் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட கேட்கிறாரு. அதை கன்சீவ்னு சொல்லல, ஆனா அவர்கிட்ட கேக்குறாரு, உங்க பொண்ணுக்கு ஏதாவது லவ்வர் இருக்காங்களா அப்படின்னு. ஐயா அதெல்லாம் கிடையாதுங்க, எங்க நாங்கெல்லாம் ஒரு மரபு ஜாதி, அது மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஆஹ் அப்போ அவரு இது எடுத்துட்டு வர்றாரு, அந்த கலசம், அதாவது அந்த பொண்ணை எரிச்சிட்டு அந்த கலசம் எடுத்துட்டு வர்றாங்க. அதை பார்த்து பொம்பளை பயங்கரமா அழுகுது. என் பொண்ணை இதுல அடைச்சிட்டீங்களா அடைச்சிட்டீங்களான்னு ரொம்ப அழுகுது. அழுது அழுதோடனே இவர் சொல்றாரு, அப்பதான் அந்த இன்ஸ்பெக்டர் வர்றாரு. சரி அப்ப என்னதான் நடந்துச்சு அப்படின்றாரு. ஒண்ணுமே கிடையாதுங்க, என் பொண்ணு கரெக்டா வேலைக்கு போயிட்டு வருவா, அவளுக்கு லவ்வர் கிவ்வர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு பொண்ணு பார்த்துட்டு போகுது. அவ சொல்லிட்டு இருக்கிறத இன்னொரு அந்த அந்த பக்கத்து வீட்டுல எதிரில் இருக்க பொண்ணு அது பார்த்துட்டு போகுது. அந்த பொண்ணு வந்து இன்ஸ்பெக்டர் சொல்லுது, அவர் பொய் சொல்றாருங்க, அந்த பொண்ணுக்கு லவ்வர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுது. எப்படி உனக்கு தெரியும் அப்படின்றது. ஆஹ் அது என்கிட்டயே சொல்லிட்டு இருக்குது, அவருக்கு லவ்வர் இருக்கிறான், ஆஹ் அந்த அந்த பையனும் அந்த கடையில தான் வேலை செய்யறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே இவங்க இவர் என்ன பண்றாரு, ஒருவேளை இது அதாவது இந்த இந்த கொலையா இருக்குமா, ஆஹ் அதாவது இந்த ஆட்சி தன்னுடைய ஆஹ் அது பேர் என்னது, ஆஹ் அது மாதிரி ஒரு தன் பொண்ணு இன்னொருத்தனை காதலிச்சுன்னா அப்பா அம்மாக்கு பிடிக்காது இல்ல, அது மாதிரியான ஒரு கொலையா இருக்குமா, அவங்க அப்பா அம்மாவே கொலை பண்ணிட்டு இது மாதிரி பண்றாங்களா அப்படின்றதுக்காக அவரு அவங்க ஆணவ கொலை அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட திரும்ப போய் விசாரிக்கிறாரு. நீங்க அந்த பொண்ணுக்கு லவ் பண்ணிட்டு இருக்குது, அதை நீங்க மறைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு ஆணவ கொலையா, ஆஹ் உங்க ஜாதிக்காக நீங்க உங்க பொண்ணையே நீங்களே கொலை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரே அழுகுறாரு. ஆமா அது லவ் பண்ணது உண்மைதான், ஆனா நாங்க என் பொண்ணையே ஒரே ஒரு பொண்ணையே நாங்க கொலை செய்யற அளவுக்கு எங்களுக்கு ஒண்ணும் புத்தி தசைக்கு போகல அப்படின்னு அவர் சொல்லி ரொம்ப அழுகுறாரு. இது இந்த ரெண்டாவது கேஸ் இது இது போய் இது மேல போயிட்டு இருக்குது. அப்போ இந்த இவன் இவனை பிடிச்சிடுறாங்க. யார் இந்த தியாகுவை பிடிச்சிடுறாங்க. தியாகுவை பிடிக்கும் போது தியாகு தியாகு தான் நம்ம இவங்க இந்த இதுல எதிரெல்லாம் வந்தவன் அந்த இவன் அவன் என்ன பண்றான், ரொம்ப கத்துறான், என்ன புடிச்சிட்டீங்க, ஒரு நிலத்துக்காக என்ன புடிச்சிட்டியா, நான் யார் தெரியுமா அப்படின்றான். நீ யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னும் போது அமைச்சர் ஒருத்தர் கால் பண்றாரு, பழ கருப்பையா. அவர் கால் பண்ணி என்ன என்ன இன்ஸ்பெக்டர் அவனை புடிச்சு வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் உடலை நாலு ரவுடிகளை அடிக்கிறாரு. கூடவே இந்த தியாகுவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷன் போட்டு அடி அந்த நாலு பேரும் அடி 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 அடிச்சு நொறுக்குறாங்க. ஆனா தியாகு தியாகுவையும் அடிக்க அடிக்கல, அவனை உட்கார வச்சுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. யாருன்றது சொல்லுன்றது போது அவன் தியாகுடைய தம்பி வரான். தியாகுடைய தம்பி வந்து சார் எங்க அண்ணன் எல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டாரு சார், இந்த இந்த பணத்துக்காக எல்லாம் கொலை செய்யற அளவுக்கு எல்லாம் மட்டமானவங்க கிடையாது, நாங்கெல்லாம் பெரிய பெரிய லெவல்ல பிசினஸ் செய்யறவங்க அப்படின்ட்டு அவன் சொல்றான். அவனையும் போட்டு பின்னு பின்னு பின்றாரு. அவனை அனுப்பி விட்டுறாரு. அவன் வந்து இவன் இவர்கிட்ட சொல்றான், பழக்கருக்க இவர்கிட்ட அந்த அமைச்சர்கிட்ட சொல்றான். சொன்ன உடனே அவரு அவனை அவனை அடிச்சு அவனை கூட்டிட்டு வரதுக்கு முடியாமைய இப்படி பண்றியா அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் கால் பண்றாரு. என்னையா நாலு பேர் தான் புடிச்சிட்டு போனேன்னு சொன்ன, யாரையும் புடிச்சிட்டு போயிட்டியா, என்ன சார் செய்யறது, இந்த மாதிரி அரசாங்கத்தில எல்லாம் நாங்க செஞ்சு தானே தீர முடியும், நீங்க ஒரு கட்டளை போடுவீங்க, நாங்க எங்க கடமையை செய்ய வேண்டாமா, நீங்க அஞ்சு வருஷம் தான் இருப்பீங்க, நாங்க நாற்பது வருஷமும் இந்த கவர்மெண்ட்ல இருக்க வேண்டாமா அப்படின்ட்டு இவர் சொல்றாரு, இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. உடனே இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. கோவம் வந்து சரி உன்னை என்ன உன்னை என்ன பண்ற பாரு, என்ன வேணா பண்ணிக்கங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தியாகு அங்கேதான் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இவங்க அண்ணனை அண்ணனை அடிச்சதால தம்பிக்காரன் நல்லா குடிச்சிட்டு அப்படியே உருண்டு போய் ஒரு இடத்துல விழுந்துட்டு இருக்கான். அங்கதான் அவனுக்கு ஒரு மொபைல் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த மொபைலை கொண்டு போய் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் தன்னுடைய பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டு இருக்கான். அந்த பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி பேரு மஞ்சுளா. அவன் என்ன பண்ற, அந்த அந்த மொபைலுடைய இதை எடுத்துட்டு மொபைலுடைய சிம் கார்டை எடுத்துட்டு வேற கார்டு வேற இது போட்டு அதை போன் பண்ற, யாருக்கோ போன் பண்ற. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு உடனே வந்துருது. அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல, மொபைலுடைய மொபைல் நம்பர் தானே அவங்க நோட் பண்ணிட்டு இருக்காங்க. சிம் கார்டு எடுத்து அவங்களுக்கு புரிஞ்சு தெரிஞ்சிச்சு. உடனே இவங்க சொல்றாங்க, சேகருடைய நம்பர் இது ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து சொல்றாங்க. அப்படியா, எங்க ஆன் ஆயிடுச்சுன்றது மஞ்சுளான்ற பேர்ல ஆன் ஆயிடுச்சுன்னா மஞ்சுளா வீட்டுக்கு இவர் வந்துட்டாரு, இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு. வந்து நீ தான் கொலைக்காரியா, எழுந்துரு, நீ தான் கொலை பண்ணியா அப்படின்ட்டு ஒரு ஒரு எட்டு லட்சம் ரூபாய் கொலை பண்ணியா அப்படின்னு. சார் என்ன சார் சொல்றீங்க, நான் கொலை எல்லாம் பண்ணல சார், நேற்று தான் எங்க வீட்டுக்காரர் கொண்டாந்து இந்த போனை கொடுத்தாரு, அதை அந்த போனை நான் எடுத்தேன், எடுத்து இப்பதான் சிம் கார்டு போட்டுட்டு அவர் குழந்தையோட உட்காந்துட்டு இருக்குது, நான் போட்டேன் அப்படின்னு. யார் உங்க வீட்டுக்காரு அப்படின்னா உங்க தம்பிக்காரன் வரான். சார் நான் போதையில நான் படுத்துட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு போன் கிடந்துச்சு, அதை எடுத்துன்னு வந்தேன் அப்படின்றாரு. ஆஹ் அவங்க எங்க போன் கிடந்துச்சுன்னு போகும்போது அந்த இடத்துலதான் அந்த சிவன் போட்ட லாரி நிக்குது, இது நிக்குது, வேன் நிக்குது. வேன் என்ன ஒண்ணு, இது சிவன் போட்ட வேன் நிக்குதுன்னு ஒண்ணு தியாகத்துக்கு வந்து திரும்ப அடிக்கிறாரு. ஆஹ் அந்த சிவன் போட்ட இது உங்களுடைய குடோன்ல தான் நிக்குது. என்னங்க இது, சிவன் போட்டது ஆயிரக்கணக்கான இது இருக்கும், ஆஹ் லட்சக்கணக்கானது இருக்கும், ஒவ்வொரு சாமி போட்டது லட்சக்கணக்கான வேன் ஓடுது, அது என்னுடைய வேன் இருக்கணும்னு என்ன என்ன விஷயம் அப்படின்னு அவன் தியாகு ரொம்ப திமிரா பேசுறான். அப்ப சொல்றாரு, சிவன் போட்டது ஆயிரம் இடத்துல இருக்கலாம், ஆனா ஆஹ் இவரை சேகரனை கொலை பண்ண ஆஹ் சிவன் போட்ட வேன் உங்க குடோன்ல தானே இருக்குது அப்படின்னு போது அவன் அப்படியே பல்ல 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 கடிச்சிட்டு இருக்கிறான். இது இப்படியே போயிட்டு இருக்குது. பொண்ணு பொண்ணுடைய இதுவும் இது ஆயிடுச்சு. அந்த பொண்ணுடைய ஆபீஸ்ல போய் லலிதா ஜுவல்லரி அங்க போய் கேக்குறாங்க. அப்போ ஒரு பையன் வரான். ஆமா சார், நான் ரொம்ப டீப்பா லவ் பண்ண அவளை, ஆனா அவ சொன்னாவோ என்ன, அதாவது எல்லாமே அவங்க முடிஞ்சிடுச்சு, எல்லாம் நாங்க அவ கன்சீவ்ன்றது எனக்கு தெரியும், அதுக்காக நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், ஆனா அதுக்குள்ள இப்படி செத்து போயிடுவான்னு நான் நினைக்கவே இல்லை சார் அப்படின்னு ஒரே அழுகுறான். அவன் அழுகுறான். அழுத உடனே இவங்களுக்கு ஒண்ணும் புரியல, அவனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் வருதுங்க. வேற கேரக்டர்ஸோட அவங்க அரெஸ்ட் பண்ணினே இருக்கிறாங்க. ஆனா இன்னும் முடிவு தெரியல. இவ அழுதுன்னு இருக்கிறா. ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ பாஸ்கரன் போய் திரும்ப இவரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு இது முதல்ல இங்க இந்த பாஸ்கரன் கடைக்கே வராரு. இன்னும் நாம பார்க்காத இடம் பாஸ்கரனுடைய ஸ்டூடியோ ஒண்ணுதான். ஸ்டூடியோக்குள்ள நம்ம போகவே இல்லை. ஸ்டூடியோக்குள்ள போலாம் அப்படின்றதுக்காக ஸ்டூடியோக்குள்ள போறாங்க. ஸ்டூடியோ அந்த போட்டோ ஸ்டுடியோ இருக்குது. போட்டோ ஸ்டுடியோக்குள்ள போனா அங்க ஒரு இது நம்பர் இருக்குது. அந்த நம்பர்ல ஒரு ஆல்பம் தயாரிச்சு அங்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆல்பத்தை இன்னும் கொடுக்கல. உடனே அந்த அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேக்குறாங்க, நீங்க ஆல்பம் நீங்க வாங்கலையா அப்படின்ட்டு கேக்குறாங்க. ஒரு கல்யாண ஆல்பம். ஆமாங்க சார், நான் அன்னைக்குதான் போன் பண்ணேன், ஒன்றரை மணிக்கா போன் பண்ணேன், அப்போ அவர் கொண்டாந்து தரேன்னு சொன்னாரு, அதுக்கப்புறமா கொண்டாந்து தரல அப்படின்ட்டு அவன் சொல்றான். சொன்ன உடனே இவங்க இவங்களுக்கு என்னது இது ஒன்றரை மணிக்கா போன் பண்ணேன்னு சொல்றாரு, அப்போ இங்க இந்த ஏரியால தானே ஒன்றரை மணிக்கு போன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு போன் பண்ணல. எல்லா லிஸ்டையும் எடுத்து பாக்குறாங்க. அதுல கடைசியில ஒரு ஒரு அன்னோன் லிஸ்ட் இருக்குது. அந்த அன்னோன் லிஸ்ட் தான் இவனுடையது. இவன் யாருது, இந்த இவன் வாங்கினது அந்த போட்டோ போட்டோ ஆல்பம் வாங்க வேண்டிய ஆளுக்கு. இவங்க திரும்ப அந்த தேநீர் கடைக்கு வராங்க. வந்து என்ன சார் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. சார் நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தேன் சார், இங்க வந்தாரு, எப்பவுமே தினம் வருவாரு, குடி குடிப்பாரு, கொஞ்ச நாள் உட்காந்துட்டு இருப்பாரு, பேசிட்டு இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் போயிடுவாரு அப்படின்னு. அதுக்கப்புறமா இவர் அங்க அந்த இந்த ஸ்டுடியோக்கு போறாரு, அந்த சலூனுக்கு போறாரு. சலூனுக்கு போய் விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அங்க அவர் அங்க போய் உட்காந்துட்டு இருக்கும் போது யோகி தான் வந்திருந்தான். யோகி யோகியை திரும்பவும் கூப்பிடுறாரு. யோகி சொல்றாரு, ஆமா சார், அவர் என்கிட்ட பணம் வாங்கினாரு, ஆனா எதுல ஒரு பொறுக்கி உட்கார்ந்துருந்தான், பணம் என்றதெல்லாம் அவன் பார்த்துக்கினே இருக்கான், நிறைய வேட்டை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். நினைச்சிட்டு இருக்கும் போது யோகி ஐயோ எங்களுடைய இது எனக்கு என்னால முடியலன்ட்டு அவர் கார்ல ஏறி போயிடுறாரு. போயிட்ட உடனே இந்த இந்த பொறுக்கி திரும்பி பாக்குறான், இவரை காணோம் அப்படின்னு சொல்றான். அவன் அவனையும் புடிச்சு அடி அடிச்சு கேக்குறாங்க. அந்த சமயத்துலதான் இவரு இந்த இதுக்கு சலூனுக்கு போயிட்டு இருக்கிறாரு. சலூன்ல சலூனுக்கு போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த போட்டோ ஸ்டூடியோல இருந்து போன் வந்துச்சு. சரிங்களா? அதான் கடைசியில வந்து ஒரு நம்பர், அன்னோன் நம்பர், போட்டோ ஸ்டூடியோல இருந்து போன் வந்துட்டு இருக்குது. அந்த போட்டோ ஸ்டூடியோக்காரங்கிட்ட இருந்து இவர் அந்த சேவிங் பண்றதுக்காக ஃபுல்லா இது சோப் போட்டு வச்சுட்டு இருக்குது. அப்போ இந்த போன் யாரோ போன் வருது எடுக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்துட்டு பேசுறாரு. அப்போ இவன் தான் பண்றான். யாரு? அந்த போட்டோ ஸ்டூடியோக்காரன் பண்றான். இவன் நாலு மணிக்கு வரேன்னு சொன்னது அவங்க கிட்டதான். அப்போ இவரு நாலரை மணிக்கு வரேன்னு சொன்னதுதான் பணம் கொடுக்குறவங்க கிட்ட. இப்போ நாலு மணிக்கு என்ன இப்பவே வேணுமா அப்படின்றாரு. ஆமா சார் எனக்கு இப்பவே வேணும் அப்படின்றாரு. சரி இது இன்னொரு அரை ஒரு மணி நேரத்துக்கு கொண்டாந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை வைக்கிறாரு. இவன் கழுத்தாண்ட இது வச்சுட்டு இருக்கான் பாருங்க, சவரன் கத்தி. அந்த சவரன் கத்தி அவர் இந்த குஞ்ச நேரத்துல அவன் கை சரி தவறிதான் கை தவறிதான் அவர் கழுத்துல அப்படியே கீறல் விழுந்திருக்கு. கீறல் விழுந்து அவர் அப்படியே sir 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 Sekar sir Sekar sir அவன் அலறு அலறு அலறான் அந்த சவரன் அந்த இவன். ஆனா அவர் எழுந்துக்கவே இல்லை. அவர் அப்படியே இறந்துட்டு இருக்கிறாரு. அவனுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அவன் அப்படியே அவருக்கு படுக்க வைக்கிறான். படுக்க வச்சுட்டு அவன் பொண்டாட்டி கூப்பிடுறான், இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்க அப்படின்ட்டு. யாருடைய பொண்டாட்டி? இப்போ இவருடைய பொண்டாட்டி, சலூன்காரருடைய பொண்டாட்டி. சரி நம்ம இங்க இருக்கிறத விட அங்க போயிட்டு வந்தோம்னா அங்க போன மாதிரி ஆயிடும் அப்படின்ட்டு அங்க போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு, ஏதோ ஒரு காது குத்துற ஃபங்க்ஷன் அதை அட்டன் பண்ணிட்டு இவர் நேரம் இங்க வீட் ராத்திரி இங்க வராரு. வந்து சின்ன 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 சின்னதா அந்த பணத்தை வெட்டுறாரு. ஒரு அருவாள் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. வெட்டி கொண்டு போய் தான் அங்க போடுறாரு. எந்த இடத்துல அந்த பொண்ணு பிஸ்கெட் குடிக்குது அந்த இடத்துல கொண்டு போய் பணத்தை அந்த டெட் பாடியில பீஸ் பீஸா போடுற போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்பதான் அந்த பொண்ணு வந்து பிஸ்கெட் பிஸ்கெட் நாய்க்கு போடுறதுக்காக வருது. அது அப்படியே அசந்து போய் நிக்குது. அப்ப டிரைவர் என்ன பண்றான், டிரைவர் அப்படியே அவனும் அசந்து போறான். அந்த ஆட்டோ டிரைவரு, அந்த ஆட்டோ டிரைவர் அவளை கொண்டு போய் விடல, அவன் அப்படியே யூட்டர்ன் போட்டு ஓடி போயிட்டான். இவன் என்ன பண்றான், ஒரு ஒரு பெரிய இதை எடுத்து தோண்டி அதுக்குள்ள அந்த மீதி அந்த மண்டை ஓடு அதெல்லாம் இருக்குமே, சதையெல்லாம் நாய் சாப்பிடும், மண்டை ஓடுலாம் நாய் சாப்பிடும். அதுக்காக அவன் தோண்டி அந்த கோட்டாக்காரன் தோண்டி எல்லாத்தையும் புதைச்சிட்டு இருக்கான். புதைச்சிட்டு இருக்கும் போது இந்த பொண்ணு பார்த்துட்டு கத்துது. கத்தும் போது இவன் அப்படியே ஒரு துணியை எடுத்து அவளை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அவளை கட்டி அவளை சாவடிச்சு அவளை சாவடிச்சுட்டான். ரெண்டாவது ரெண்டாவது கொலையும் கோட்டாக்காரன் தான் செய்தான். இது இது இப்போ எல்லாம் ஃபுல்லா நிரூபணம் ஆயிடுச்சு. உடனே அப்போ அந்த பொண்டாட்டியுடைய அவன் அவன் தெரியாம தான் செய்தவன், அவன் ரொம்ப நல்லவன் தான். ஆனா அவனுக்கு அவன் கை தவறிதான் அது ஒரு தற்செயலா நடந்த ஆக்சிடென்ட் தான் கழுத்துல கத்தி போன போனப்பட்டது. ஆஹ் ஆனா அதுக்காக இவன் செய்தது இன்னொன்னு கொலை. கொலை அவ பாத்துட்டான்ற பயத்துல அந்த பொண்ணையும் கொலை பண்ணிட்டு இருக்கான். இது தெரிஞ்சுட்டு இவங்க அவனை புடிச்சிடுறாங்க, இந்த கோட்டாக்காரனை புடிச்சிடுறாங்க, அந்த இவனை புடிச்சிடுறாங்க, சலூன்காரனை புடிச்சிடுறாங்க. அவனை புடிச்சு கொண்டு போய் ஜெயில விடும்போது அவன் ரொம்ப அழுகுறான். சார் நான் நல்ல குடும்பம் சார், தெரியாம செய்துட்டேன், தெரியாம செய்து தெரியாம நீ செய்தது ஒரு கொலை, தெரிஞ்சு செய்தது ஒரு கொலை, ஆக ரெண்டு கொலை நீ செய்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டான். இதுதான் அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நொடி அவர் குளிச்ச நேரத்துல இவன் கழுத்துல கத்தி வச்சிடறான். அந்த நேரத்துல அவருடைய கழுத்து அறுபட்டு போயிடுச்சு. அதுதான்.